Option lovers அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மார்ச் 29 ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்குது. ஒரு மாத கோர்ஸ். இது விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கென்று நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு இதை பங்கேற்கலாம். இல்லை நான் ப்ராஃபிட்டில் உடனே மாறணும், நான் லாஸில் இருக்கேன், நான் உடனே ப்ராஃபிட்டில் மாறணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இது உதவாது. ஏன்னா இது ஒரு கற்றலுக்கானது. இப்போ ஒரு தொடர்ச்சியாக ஒரு 6 நாட்கள் நமக்கு வந்துட்டு வணிகம் பார்த்தா நம்மளுக்கு மேல் நோக்கி தான் முடியுது. இந்த 2008 எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட் நல்லா பூமில் இருக்கும்போது காலையில் ஏதாச்சும் ஒரு பொசிஷனை வாங்கிட்டு லாஸ்ட்லேயே இருந்தாலும் சரி, இல்லை கம்முன்னு விட்டாலும் சரி, ஈவினிங் நமக்கு வந்துட்டு 3:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ப்ராஃபிட்டில் இருக்கும். ஸோ அது போல தான் இப்போ இந்த கடந்த 4-6 நாட்களாக நடைபெற்றிருக்குது. இதில் இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 10 மணிக்கு மேலே அவங்க வியாபாரம் நடந்தது எல்லாமே ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, இப்படித்தான் வணிகம் நடைபெற்றிருக்காங்க. பொதுவான விஷயம் எதுனா, ஓப்பனுக்கு கீழே வர்த்தகம் ஆகலை. அப்போ ஓப்பனுக்கு மேலே வர்த்தகம் ஆகுதுனாலே கால் செல்லர் வந்துட்டு பேனிக் மோடில் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு தான் மிக அதிகம். ஓப்பனுக்கு அந்த அளவுக்கு தன்மையுடைய தொடர் ஆய்வு தான் செய்யணும். அப்போது இன்றைய தினத்தில் இது நிகழ்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ நம்ம வந்துட்டு பொதுவாக எடுத்துக்கக்கூடிய ஒன்று, எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் க்ளோசிங் டிஃப்ரெண்ட் குறைவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா, 138 ரூபா, 23,700 கால் புட்டில். ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இருக்கிற டேட்டாவை மட்டும் எடுத்து உங்களுடைய வரைபடத்தில் போட்டு இந்த 23,700 கால் புட்டு தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அதனால் இதை தூக்கி இந்த டேட்டாஸை மட்டும் தூக்கி உள்ளே போட்டுட்டு அது என்ன நடக்குதுன்னு மட்டும் ஃபஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. இப்போ 23,700ஓடது 148 ரூபாய். அடுத்து 134ங்கிறது காமன் ஏடிபி.
இதுக்கு பிளாக் கலர் கொடுத்துட்றேன். அடுத்தது காலோட ஹையை போட்டு இப்போ புட்டோட லோவை போட்டுடலாம், 118. அடுத்தது காலுடைய லோ 33. இப்போ புட்டோட ஹையை நம்ம மென்ஷன் பண்ணிடலாம், 298. இது கால் புட் ரெண்டுக்குமே நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும். இப்போ இதில் என்னென்னா மார்க்கெட் வந்து ஒரு டைரக்ஷன் மூவ் ஆகணும்னா இந்த இடத்துல யாராச்சும் ஒருத்தர் வந்து சஸ்டெயின் பண்ணணும். அதாவது 148க்கு மேலே யார் சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப நம்ம கவனமாக பார்க்க வேண்டும். இதை வந்து நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு இம்பேக்ட் பண்ணுங்கள். அப்போது இந்த இடம் எப்படி இருக்க போகிறது, இந்த இடத்துக்கு கீழே ஒருத்தர் நிலை பெற்றால் என்ன நடைபெற போகிறது, இதை தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடும். இப்போ நம்ம எட்ஜ் லெவலுக்கு போக போகிறோம். இப்போ எட்ஜ் லெவலை நீங்கள் எப்படி வேணாலும் எடுக்கலாம். இப்போ 23,700, இப்போ நம்மளுக்கு 134 அப்படின்னு வந்ததுனால நம்ம 23,850 கால் புட்டும் 23,550 கால் புட்டும் நம்ம எடுக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுதான் நமக்கு எட்ஜ் லெவலாக இருக்க போகுது. அப்போது 850 கால் புட்டு நமக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஃபஸ்ட்டு எப்போவுமே போட்டுறணும். அது என்ன அப்படின்னா 134, அதுதான் காமன் ஏடிபி. இந்த கோடை போட்டுருங்க. அடுத்தது ப்ரீவியஸ் க்ளோசஸ் மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் டேட்டா ஹைலோவை மென்ஷன் பண்ணணும்னு பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸை மட்டும் பண்ணுறோம். அப்போ காலோட 70, புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 70 226.
இந்த மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. மோஸ்ட் ப்ராபபிலிட்டி 23,550 இதே போல் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் வந்துட்டு நமக்கு எப்போவுமே வந்து மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் படி டிஸ்டன்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதனால் வந்து சின்ன வேறுபாடு தான் இருக்க முடியும், பெரிய வேறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போய் பார்க்கலாம் நம்ம. 23,550. அப்போ அந்த ஸ்ட்ரைக்குக்கும் இதே தான் மென்ஷன் பண்ணிக்கிறீங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ணுங்கள். இதுக்குள்ளே வந்துட்டு மார்க்கெட்டோட நம்ம வந்துட்டு சில ஃபார்முலாஸை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி நீங்கள் இதை பார்க்கணும். அப்போ மார்க்கெட்டில் நம்மளுக்கு இந்த ஏடிபி டிகே ஆகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஒற்று கவனிக்கணும். மார்க்கெட்டோட மொமெண்டம் என்னென்ன மாதிரி இருக்குது, ஓப்பன் ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன இருக்குன்னு தெரியும். மார்க்கெட்டோட டைரக்ஷன்ஸ் வந்துட்டு ஒன் சைடாக இருக்கிற வரை உங்கள் stop loss, trailing stop loss hit ஆகாத ஒரு பெரிய ஹியூஜ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் மார்க்கெட் வால்டைலையோ சைடுவேலையோ இது நடக்காது. நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணாலும் அது வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் தப்பாகவே நீங்கள் ட்ரேட் பண்ணுறவராக இருந்தாலும் கூட நீங்கள் ஒன் சைடு மார்க்கெட்டில் நீங்களே தப்பி தவறி மார்க்கெட் டைரக்ஷனோட நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் தான் வரப்போகுது. ஆனால் எகெயின்ஸ்ட் ட்ரேட் பண்ணுறீங்க, ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணுறீங்க, மார்க்கெட் இந்த இடத்துல திரும்பிடும் அப்படின்னு நீங்களாக நினச்சி ட்ரேட் பண்ணுறதுலாம் நிறைய பேருக்கு லாஸ் வருது. அதனால் என்ன ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறீங்களோ அது ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு எப்படி இருக்க போகுது, வால்டைல் அண்ட் சைடுவே மார்க்கெட்டுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா அதிகமான பேர் நஷ்டமடைவது எங்கன்னா, நீங்கள் ஒன் சைடு மார்க்கெட்டாகவே இருக்கும்னு நினச்சி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக இருக்கவே முடியாது. இந்த வால்டைல் அண்ட் சைடுவேங்கிறது கண்டிப்பாக 80% இருக்கும். இதில் தான் நீங்கள் வந்து நீங்கள் நினச்சது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு நினச்சி வால்டைல்லையும் சைடுவேலையும் நீங்கள் லாஸ் பண்ணிடுவீங்க. அதனால் வந்துட்டு மார்க்கெட்டில் எப்போவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க, அது குறிப்பிட்ட டிசிப்ளின் ப்ராஃபிட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினா 500 ரூபாய்க்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது எப்போ ஒரு நாள் நடக்கிறது. ஆனால் 100 ரூபாய்க்கு வாங்கினா 110 120க்கோ எப்போ வேணாலும் கொடுக்கலாம். அப்போ அதனால அந்த சின்ன ப்ராஃபிட்டை, அதாவது டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸை நீங்கள் வந்துட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங் நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே இருப்பீங்க. ஆனால் 100 ரூபாய்க்கு வாங்க நான் 200 ரூபாய்க்கு தான் கொடுப்பேன், அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து இப்போ இந்த 5-6 நாட்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமே தவிர மற்ற எல்லா நாட்களையும் நடந்திருக்கான்னு உங்களையே ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. implied volatility இப்போ கால் சைடு அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு பில்ட் ஆகலை. அதாவது என்னென்னா நமக்கு வந்து ஒரு வேல்யூமே பெருசாக ஜென்ரேட் ஆகலை. அதனால் என்ன ஆகுதுன்னா எந்த தடுப்புமே இல்லாமல் மார்க்கெட் போயிட்டுருக்கு. அப்போ முதல் நம்மளுக்கு நியர் ஸ்ட்ரைக்கில் எப்போ வந்துட்டு ஹியூஜ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகுதோ அப்போ தான் நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை கிரியேட் ஆகும். மற்றபடி இல்லை அப்படின்னா மார்க்கெட் இது போல தான் ஒன் சைடாக ஏதோ ஒரு டைரக்ஷனில் ஒன் சைடாக நமக்கு போகிறக்குண்டான வாய்ப்பும் அமைந்து விடும். இப்போதைக்கு பெருசாலாம் இதுவும் பெருசாலாம் கிடையாது. இருந்தாலும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் பில்ட் ஆகிறது வந்துட்டு தூரமாக தான் இருக்குது. நமக்கு 24,000ல் 24,100ல் 24,200ல் நடக்குது. அடுத்தது 23,500ல் இருக்குது. இதற்கு இன்பிட்வீனில் ஒன்றும் இல்லை. அப்போ 23,750 வந்துட்டு 24,000க்கும் 23,500க்கும் ஒரு ஆவரேஜாக இருக்க போகிறாங்க. அப்போ 23,500 புட்டோட ப்ரைஸுக்கு மேலே கால் ஆப்ஷன் 24,000 கால் ஆப்ஷன் இருந்துட்டாலே மார்க்கெட் 23,750க்கு மேலே இருக்கிறக்குண்டான ப்ராபபிலிட்டி தான் அதிகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் பில்ட் பண்ணணும். இதோட நடுநிலை 23,750. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.